அடுத்தடுத்து பண்டிகை தான், திருவிழா தான். இதை விட சிம்பிளாக ஈஸியாக ஒரு பிரசாதம் செய்யவே முடியாது. இன்றைக்கி நம்ம குட்டி குட்டியாக மோதகம் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் நெய், தேங்காய் துருவல், வெல்லம், கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்து அப்படியே கலந்து கொடுங்க. இதெல்லாம் உருகி ஒன்று கலந்து வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. ஒரு கப் தண்ணி, கால் கப் பால். பால் சேர்த்துனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு, நெய் சேர்த்து அந்த தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடுங்க. எல்லாம் ஒன்று கலந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கட்டி இல்லாமல் அப்படியே மசிச்சு விடுங்க. அந்த மாவு வந்து சூடாக இருக்கும் போதே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா அப்படியே பிசைஞ்சு கொடுங்க. முக்கா பதத்துக்கு வெந்த மாவில் தான் உங்களுக்கு பூரண கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி மெல்லிசாவும் கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஒன்றா திரட்டினதுக்கப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு கப்புக்கு கிட்டத்தட்ட இருபது பால்ஸ் கிடச்சிருக்கு. பூர்ணமும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பழைய மோல்டில் மோதகம் செய்வோம் இல்லையா, அது எப்படின்னு காட்டுறேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவு எடுத்து உள்ளே நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு பூர்ணத்தையும் உள்ளே வச்சு மேலே கொஞ்சமாக மாவு வச்சு சீல் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இது சூப்பராக இருக்கும். ஆனால் என்னென்னா ஒரு அஞ்சு பத்து கொழுக்கட்டை தான் நம்ம அவசரத்துக்கு செய்ய முடியும். ரொம்ப ஸ்பீடாக டக்கு டக்கு நல்லா செய்ய முடியாது. இது செய்கிறதுக்கு போதும் போதும்னு ஆகிடும். ஆனால் இப்போ வந்து சூப்பராக ஈஸியாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு மோதகம் மேக்கர் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி தான் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவு உருண்டைகளை உள்ளே வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும். நான் வீடியோவில் காட்டியிருக்கும் போதே தெரியும், ரொம்ப மென்மையாக லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துருக்கேன். அப்படியே இளநீ மாதிரி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இதை வச்சு கொழுக்கட்டை மட்டும் இல்லை, மோமோஸும் செய்யலாம், மினி சமோசாவும் செய்யலாம். நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தானுங்களே. உள்ள பூர்ணத்தை வச்சு அப்படியே நம்ம ஸ்டஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மெத்தடில் செய்யும்போது ஒரு நாற்பது ஐம்பது கொழுக்கட்டையை கூட நம்ம டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டே இருக்கலாம். அப்படியே மோதகம் மாதிரி பிடிச்சு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இந்த மோதகம் மேக்கர் உங்களுக்கு வேணும்னா அவங்களோட ஃபோன் நம்பரும் அவங்க டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செம்ம டேஸ்டியாக ரொம்ப சாஃப்டாக அப்படியே வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பரான மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், தேவாமிர்தமாக இருக்குது. Thank you.